அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். என்டிஏ கூட்டணி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் அண்ணாமலை அறிவிப்பு. விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வரும் ஜூலை மாதம் பத்தாம் தேதி விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடத்தப்பட உள்ளது. எனவே தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. அதிமுக சார்பில் ஒரு கூட்டணியும், திமுக சார்பில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிடுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி பத்து தொகுதிகளை வழங்கியிருந்தது. இந்த பத்து தொகுதிகளிலுமே பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வியை அடைந்திருந்தது. தற்பொழுது விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற உள்ளதால் இடைத்தேர்தலில் போட்டியிட பாட்டாளி மக்கள் கட்சி விரும்புவதாக அக்கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருந்தார். மேலும் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆலோசித்துவிட்டு இதற்கான முடிவை அறிவிப்போம் என்றும் கூறியிருந்தார். இதனுடைய அடிப்படையில் கூட்டணி கட்சியின் தலைவரான அண்ணாமலை அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியே விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடும் என அறிவித்துள்ளார். விக்கிரவாண்டி தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இங்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தனித்த செல்வாக்கு உள்ளது. கடந்த இரு தேர்தல்களாக பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இடம்பெற்று இந்த தொகுதியில் களம் கண்டது. இந்த முறை அதிமுக தனித்து போட்டியிடுகிறது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி, ஓபிஎஸ் அணி, டிடிவி தினகரனின் அமமுக, புதிய தமிழக கட்சி, ஐஜேகே கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் ஆதரவு தெரிவித்து உள்ளன. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரையிலும் வன்னியர்கள் கணிசமாக வாழ்ந்து வருவதால் திமுகவும் தங்களது வேட்பாளரான அன்னியூர் சிவா என்பவரை அறிவித்துள்ளது. இவரும் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். இதேபோன்று விழுப்புரம் மாவட்டத்தின் அதிமுக மாவட்ட செயலாளராக உள்ள சி வி சண்முகம் இந்த பகுதியில் மிகவும் பிரபலமான தலைவராக விளங்குகிறார். இவர் விழுப்புரம் தொகுதியின் அசைக்க முடியாத சக்தியாகவும் இருந்து வருகிறார். எனவே அதிமுகவும் இந்த தொகுதியில் கணிசமான வாக்குகளை பிரிக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. சி வி சண்முகத்தினுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையிலும் அவரது நற்பெயரை கெடுக்கும் வகையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி சி வி சண்முகத்தின் சகலையை இந்த தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்க ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறது. ஒருவேளை சி வி சண்முகத்தின் உறவினரை இந்த தொகுதியில் நிறுத்தினால் சி வி சண்முகத்தை சார்ந்த அதிமுகவினுடைய வாக்கு வங்கி குறையும் என்று கூறப்படுகிறது. நன்றி.